கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். புத்திசாலி நரி. கர்நாடக மாநிலமான மைசூர்ல சாமுண்டி பெட்டா அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த மலையில தான் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவிலும் இருக்கு. இது ரொம்ப அழகான இடம். இந்த மலைக்கு மேல போனா மைசூர் நகரமே தெரியும். அந்த அளவுக்கு அழகா இருக்கும் இந்த மலை. இந்த மலைக்கு போனாலும் இந்த கோவிலுக்கு போனாலுமே அங்க நிறைய குரங்குகள் எல்லாம் நம்ம பக்கத்திலேயே ஓடி வந்துடும். அப்படி இந்த மலையில நிறைய குரங்குகள் இருக்கு. இப்படிதான் இந்த மலையில ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நிறைய குரங்குகளும் வேற பல மிருகங்களும் வாழ்ந்துட்டு வந்துச்சுங்க. இதுங்கெல்லாம் இந்த காட்டுல எப்பயும் அடிக்கடி ஒன்னா கூடி விளையாடுங்க. இந்த காட்டோட நடுப்பகுதிக்கு வந்து இதுங்கெல்லாம் விளையாடுறது வழக்கம். இப்படி இருந்த சமயத்துல கொஞ்ச நாளா பக்கத்து காட்டுக்கு போயிருந்த குரங்கு ஒண்ணு அன்னைக்கு இங்க திரும்பி வந்துச்சு. அப்படி அங்க அது திரும்பி வந்ததும் தன்னோட மத்த எல்லா நண்பர்களையும் பார்த்து,
ஏய் நண்பர்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு
அப்படின்னு தன்னோட எல்லா நண்பர்களையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்துச்சு. இந்த குரங்கோ எப்பயும் ஏதாவது மற்ற மிருகங்கள் கிட்ட எல்லாம் கதை விட்டுக்கிட்டு ஏதாவது விளையாட்டுத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அன்னைக்கும் இந்த குரங்கு திரும்பி வந்ததும்,
ஏய் நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் போயிருந்தேன்ல அந்த பக்கத்து காடு, அங்க பனைமரம் அளவுக்கு உயரமா நான் ஒரு குதி குதிச்சேன். அப்படி நான் குதிச்சதால அந்த காட்டுல இருந்த எல்லா மிருகமும் என்ன அவங்களோட மன்னராக ஏத்துக்குச்சுங்க. அந்த சந்தோஷமான செய்திய உங்ககிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு தான் நான் வந்தேன்.
அப்படின்னு இந்த எல்லா மிருகங்கள்கிட்டையும் இது பயங்கரமா ஒரு கதை விட்டுச்சு. இப்படி இந்த குரங்கு சொன்னதும் இந்த எல்லா மிருகங்களுக்கும் ஒரு சந்தேகம். என்னடா இது, நம்ம கூட தானே இவன் எப்பயும் விளையாடுவான், இவன் ரொம்ப உயரமெல்லாம் குதிச்சு நம்ம பார்த்ததே இல்லையே, அதுவும் ஒரு பனைமரம் அளவுக்கு குதிச்சாங்கிறான் அப்படின்னு எல்லா மிருகங்களுக்கும் ஒரே சந்தேகம் வந்துடுச்சு. அது எப்படி பனைமரம் அளவுக்கு குதிக்க முடியும்? சரி, நீ குதிச்சதை யார் பார்த்தாங்க அப்படின்னு எல்லாம் நிறைய மிருகங்கள் இந்த குரங்கை பார்த்து கேள்வி கேட்டுச்சுங்க. இப்படி இந்த எல்லா மிருகங்களும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல தூரக்க இருந்து இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு புத்திசாலி நரி ஒண்ணு அங்க வந்துச்சு.
அங்க வந்ததும் இந்த குரங்க பார்த்து,
ஏய் நண்பா, சரி நீ சொல்றதுபடி நீ அவ்வளோ உயரமா குதிச்ச பக்கத்து காட்டுலன்னே வச்சுக்குவோம். இது பக்கத்து காடு ஒன்றும் கிடையாதுப்பா, நம்ம காடு தான். ஆனாலும் இங்கேயும் தென்னை மரம் பனை மரம்லாம் இருக்குல்ல, எங்க இந்த இடத்துல அதே மாதிரி பனை மரம் உயரத்துக்கு குதி பார்ப்போம்
அப்படின்னு கேட்டுச்சு. அப்படி இது சொன்னதும் அங்க இருந்த எல்லா மிருகங்களும்,
ஆமா ஆமா, நீனு இங்கேயும் குதி இங்கேயும் குதி அப்படின்னு எல்லா மிருகமும்
இந்த குரங்க பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்படி இந்த எல்லா மிருகமும் நரி கேட்ட அதே கேள்வியை போலவே தன்னையும் கேட்டு தொந்தரவு பண்ணதால, ஐயோ என்னடா இது, நம்ம வழக்கமா கதை விடுறது போல இன்னைக்கும் ஒரு கதை விட்டோம், ஆனா இப்படி மாட்டிக்கிட்டோமே, நம்மளோட பித்தலாட்டம்லாம் வெளியே வந்துடுச்சே, ஆஹா இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளை சும்மா விட மாட்டாங்க, இன்னும் 2 நாள் நம்ம அதே காட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு.
இருங்க நண்பா, நான் அங்கே ஏதோ மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், இதோ நான் வந்து குதிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரங்கு அதை பக்கத்து காட்டுக்கே திரும்பி ஓடி போயிடுச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நம்ம தேவையில்லாம எப்பயும் யார்கிட்டையும் பொய் சொல்லவே கூடாது. நம்ம விளையாட்டுக்காக சில சமயங்கள் எப்பயாவது பொய் சொல்ல போய் அதுவே நமக்கு ஒரு பழக்கமாகவும் ஆயிடக்கூடாது. அதனால எப்பயும் உண்மையவே பேசணும். சரியா? அவ்வளோதான்.